ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அக்கா மிளகு விரதம் சொன்னீங்க. ஒரு சிலர் வந்து ஆறு மிளகு ஒரே நாள் போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறு மிளகு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விரதம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்கன்ட்டு. அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு மிளகு தான் எடுக்கணும். அந்த ஒரு மிளகை நீங்கள் மென்னும் முழுங்கலாம், இல்லை வாயில் அடக்கியும் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுதான் மிளகு விரதம். இளநீர் விரதமும் அதே தான். இளநீர் விரதம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா சேம், நம்ம காலையில் ஃப்ரெஷ் ஆகி குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எப்போது போல் பூஜையெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு இளநீர் மட்டும்தான் நீங்கள் குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் சொல்லி ஆறு நாளைக்கு ஆறு இளநீர் எடுத்துக்கலாம். அதுவும் சூரசம்ஹாரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதுவுமே சாப்பிடாம அந்த ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு சூரசம்ஹாரம் நம்ம டிவிலையோ இல்லை பக்கத்தில் கோவில்லையோ போய் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு என்னோட ஐயனுக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாம் முறை பிரகாரம் நீங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சிலர் வந்து அன்னைக்கும் இளநீர் எடுத்துப்பாங்க, பாலும் பழம் எடுத்துப்பாங்க. உடம்பு முடியாதவங்க இந்த ரெண்டு விரதமும் சரி, அந்த பச்சை பட்டினி விரதமும் சரி, கண்டிப்பாக உடம்பு பிரச்சனை இருக்கவங்க, வயசானவங்க, ப்ரெக்னன்ஸாக இருக்கவங்க, ரொம்ப குட்டி பசங்க இவங்களாம் இருக்க தேவையில்ல. ரொம்ப ரொம்ப முக்கியமான வேண்டுதல் நடக்கணும் அப்படின்றவங்க மட்டும் இந்த விரதம் எடுத்துக்கோங்க. இது அவ்வளோ பவர்ஃபுல்லான விரதம். ஒரு டைம் இருந்து பாருங்க, அதுக்கப்புறம் அதோட பலன் உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஃபுல் டேலாம் விரதம் இருக்க மாட்டேன். சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும்தான் ஃபுல் டே விரதம் இருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சுற்று சுற்றிட்டு வரணும் நம்ம அன்னைக்கு. அதோட டீட்டெயில் வந்து நான் ஈவினிங் கண்டிப்பாக சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, அதாவது எப்படி இதை ஃபாலோ பண்ணுறீங்க, எப்படி பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்ம அதுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நான் இல்லை யாராக இருந்தாலுமே சரி தாராளமாக செய்யலாம். அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒதுக்கிட்டு செய்யுங்க. இத்தனை நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க யாரும் கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை பற்றி நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக இருக்கலாம். இந்த வாட்டி வந்து ஆறு நாள் விரதம் மட்டும் தொடர்ந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஆறு நாள் மிஸ் பண்ணாமல் விரதம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது நல்ல வேண்டுதலாக இருந்தால் என் ஐயன் முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. மனசார நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இருங்க. சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி எந்த சந்தேகம்னாலும் எனக்கு கேளுங்க, நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எதுவும் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி வச்சுட்டு சரி நேற்றே தயிர் சாதம் தான் செய்யலாம்னு இருந்தேன், இல்லைனா லெமன் ரைஸ் செய்யலாம்னு பிளான் போட்டு வச்சிருந்தேன். சரி வேணாம் டிஃபன் எடுத்து போயிட்டதுனால நான் விட்டுட்டேன். அந்த தயிர் அப்படியே ஒரு பாக்கெட் அப்படியே எடுத்து வச்சிருந்தேன். அதுவும் அட்சன் தயிர் நல்லா தாங்க இருக்கும் தயிர் சாப்பாட்டுக்கு. அது சுட சுட தயிர் சாதம்னால தலை தலை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு உருளைக்கிழங்கு, அதாவது பேபி பொட்டேட்டோ சொல்லி அது நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கிடைக்க மாட்டேங்குது, இப்போ வந்திருக்கு. அதை வாங்கி ஃப்ரை பண்ணிட்டேன். பழையது கொஞ்சம் இருக்குது, நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் இருக்குங்க. அதை வச்சு காலையிலேக்கு சாப்பிட்டுக்கிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கிடையாது, அவரும் சரி நானும் சரி அதை வச்சு ஓட்டிக்கலாம் போதும்ட்டு. நான் வந்து கரைச்சன் தண்ணியை மட்டும் குடிப்பேன். பழையது விரதம் இருக்க சொல்ல சாப்பிடக்கூடாது, பழைய எதுவுமே சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. அது சொல்லுவாங்க, ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நான் மோஸ்ட்லி அல்சர் இருக்கிறதுனால அதை எடுத்து ரொம்ப நல்லதுன்றதுனால பேபி பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப நல்லா சூப்பராக அருமையாக வந்திருந்தது. கூடவே கிச்சன் கிளீனிங்கும் முடிச்சாச்சு. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம்னா